Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சத்தான குழம்பு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பை வாரத்தில் 2 தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவும் சத்தானது. பூண்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 டீஸ்பூன் அளவுக்கு வர மல்லி எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா இந்த கருவேப்பிலை எல்லாமே நல்லா வறுபடணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. போதும், இப்போ தனியாக இருக்கட்டும். அதே பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. 10-15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். முழுசாகவே சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். இது ரெண்டையுமே நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஜாஸ்தி வேண்டாம், ஒரு தக்காளி போதும். இதுவும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமேலு இதையும் நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போது நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கோம்ல, அந்த பொருட்களை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா பவுடர் பண்ணிக்கணும். இப்போ இதை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றியாச்சு. இப்போ இதே மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல தக்காளி வெங்காயம், அதையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்க போகிறோம். இப்போ அதையும் சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவு அரைச்சாச்சு. இதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துனா தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேலு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கோங்க. வேறு எந்த பொருட்களும் வேண்டாம், வெந்தயம் மட்டும் போதும். இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். முழு பூண்டாகவே சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்க விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் வதக்கணும். இந்த குழம்ப குழந்தை பெற்றவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களும் இந்த குழம்பு அடிக்கடி வச்சு சாப்பிட்லாம். பூண்டோடு சேர்த்து சாப்பிட்ணும் இந்த குழம்பு, அப்போ தான் நல்லாயிருக்கும், அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இப்போ இந்த பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேலே நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கணும். அதை போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்ச விழுது இருந்துச்சுல்ல, அதையும் இதில் சேர்த்திடலாம். வெங்காயம் தக்காளி விழுது அதையும் இதில் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இந்த குழம்பு செஞ்சிட்ருக்கும்போது நல்ல ஒரு மணம் வரும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டு இந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். இந்த மசாலாவில் அந்த பூண்டு வந்து நல்லா வெந்துடும். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், வேறு எந்த பவுடரும் சேர்த்தக்கூடாது. நம்ம எல்லாமே வறுத்து சேர்த்ததுனால நல்ல சூப்பரான மணம் இருக்கும் இதில். இந்த குழம்புல நல்லா சுட சுட சாதத்தில் நம்ம போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த குழம்ப ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிக்கணும். வேறு எந்த பொருட்களும் இல்லைங்க, அவ்வளோதான். தேங்காவும் தேவையில்லை இதுக்கு. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.